இமாச்சல பிரதேசத்தில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கு. 5.3 அப்படிங்கிற ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கிறதா நிலநடுக்கத்திற்கான தேசிய ஆய்வு மையம் அறிவிச்சிருக்கிறாங்க. சம்பாங்கிற நகரத்தில் 10 கிலோமீட்டர் ஆழத்தில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாகவும் 9:34 மணி அளவில் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இரவு நேரம் அப்படிங்கிறதுனால சேதம் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதாங்கிற பற்றின எந்த தகவலும் வெளியாகலை. விடிய காலையில் தான் இதை பற்றின சேதம் ஏதாவது ஏற்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற பற்றின தகவல்கள்லாம் வெளிவரும். ஏற்கனவே தைவானில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டு மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. இப்போ இன்னைக்கு கூட ஜப்பான் அருகில் நிலநடுக்கம் ஏற்பட்டிருக்கு. இப்படி அடுத்தடுத்து நிலநடுக்கங்கள் உருவாகுது. அதுலேயும் ஏன் இப்போ ஹிமாச்சல பிரதேசத்தில் முக்கியமாக நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குன்னா, இங்கே தான் போன வருஷம் முழுக்க அடிக்கடி சின்ன சின்ன நில அதிர்வுகள் ஏற்பட்டு அதனால் நிறைய வீடுகள், ஹோட்டல்கள்லாம் இடிஞ்சு தரைமட்டமானதெல்லாம் எல்லாரும் பார்த்தோம். இப்போது 5.3 அப்படிங்கிற சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் உணரப்பட்டிருக்கிறதுனால ஏதாவது பெரிய அளவில் பாதிப்பு ஏற்படுமோங்கிற அச்சமும் ஏற்பட்டிருக்கு.